பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அடியார்களே, நம்முடைய அதிராம்பட்டினம் அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ரமலான் மாதம் nonbu kanchi இலவசமாக காய்ச்சுவதற்கு அப்பள்ளி ஒவ்வொரு பள்ளிக்கும் அரசு நிர்ணயித்த வழியிலே அரசு நிர்ணயித்த விலையிலே ஒவ்வொரு பள்ளிவாசல் ரமலான் nonbu kanchi காய்ச்சுவதற்கு முப்பது தினங்களுக்கும் ஒரு நபருக்கு நூற்றி ஐம்பது கிராம் வீதம் அரசு வழ வழங்கி வருகின்றது. நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து பள்ளிவாசல்களிலும் nonbu kanchi நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு காய்ச்சுவதற்கு நாட்களுக்கு முன்னதாக நோன்பு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்னதாகவே மனுக்களை வழங்கி விடுகிறோம். ஆனால் அரசு தாமதமாக இதனை ஆர்டர் வழங்குகிறது. இந்த ஆண்டு பட்டுக்கோட்டை வழங்கல் அதிகாரி அவர்களிடம் வழங்கப்பட்ட மனுக்களில் அதிராம்பட்டினம் இருபத்தி மூணு பள்ளிவாசல்கள் முறையாக பட்டுக்கோட்டை டிஎஸ்ஓ அவர்கள் தணிக்கை செய்யப்பட்டு இது ப தஞ்சை மாவட்ட டிஎஸ்ஓ அவர்களிடம் பதினை இருபத்தி மூணு பள்ளிவாசல்களுக்கு வழங்கப்பட்ட இந்த மனுவில் பதினஞ்சு பள்ளிவாசல்களுக்கு மட்டும் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஒன்று கலிபா உமர் அலி அல்லாஹன் பள்ளிவாசல் சுரைக்கா கொள்ளை, ரெண்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளை பள்ளிவாசல் இசிஆர் ரோடு, மூணு அர் ரஹ்மான் பள்ளிவாசல் எம்எஸ்எம் நகர் ஆதம் நகர் அதிராம்பட்டினம், நாலு மக்தும் பள்ளிவாசல் மண்ணப்பக்குளம் தென்கரை, அஞ்சு மொய்தீன் ஜும்மா பள்ளிவாசல் தரகர் தெரு ஆசாத் நகர், கடற்கரை தெரு ஜும்மா பள்ளிவாசல் கடற்கரை தெரு, ஏழு பாக்கியா சாலிஹா பள்ளிவாசல் மேலத்தெரு, எட்டு மஃப்ரூர் பள்ளிவாசல் சிஎம் பிள்ளையன். இந்த எட்டு பள்ளிவாசல்களுக்கும் இதுவரையில் தஞ்சை மாவட்ட வழங்கல் அதிகாரி அவர்கள் ஆணை பிறப்பிக்கவில்லை. இந்த ஆண்டும் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக இருக்கிறது என்பதை அவர்களுக்கு அறிவித்தும் காலதாமதமாக ஒவ்வொரு வருடமும் அரசு வழங்கி வருகின்ற இந்த மனுக்களை பெறுவதற்கு நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதமும் நாங்கள் சென்று வருகின்ற அலைச்சலில் நோன்பின் மா முப்பது தினங்களுக்கும் நோன்பு வைப்பவர்களுக்கு மாலைகள் திறக்கும் அனைவரும் ஒவ்வொரு பள்ளிவாசலும் இலவசமாக அரிசி கஞ்சி வழங்கி வருகின்றோம். இதற்கென நமது தமிழக அரசு நிர்ணயித்த விலைக்கு மிக சன்னக பச்சரிசியை ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் வழங்கி வருகிறது. இவ்வாண்டு ரம்ஜான் நோன்பு இந்த இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று ஆரம்பமாகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ரம்ஜான் நோன்புக்கு ஒன்றரை மாத காலம் முன்னதாக நாங்கள் திரு மாவட்ட வழங்கல் அதிகாரி அவர்களுக்கு வழங்கப்படும் வழங்கப்பட்டும் ரம்ஜான் சில தினங்களுக்கு தாமதமாகவே ஆர்டர் நமக்கு கிடைக்கிறது. எனவே ஐயா அவர்களும் இதை உணர்ந்து நமது பள்ளிவாசல்களுக்கு ஒரு வார காலம் முன்னதாக கிடைப்பதற்கு செய்தால் மிக நன்மையாக இருக்கும். நமதூர் வாசிகளும் அயல் நாட்டில் இருக்கக்கூடிய நமதூர் வாசிகளும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களுக்கும் ஜக்காத் முறை மூலமாகவோ இல்லை சதக்காவின் அடிப்படையிலோ அரிசியை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்தால் இதற்காக நான் முழுமையாக என்னை அர்ப்பணம் செய்ய தயாராக இருக்கிறேன். அல்லாஹுக்காக ரமலான் மாதம் nonbu முப்பது தினங்களும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் நல்லபடியாக பிரச்சனைகள் ஏதும் வராமல் அல்லாஹ் இலகுவாக்குவதற்கு உங்களுடைய உதவியை நாடுகிறோம். எனவே நீங்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் கிடைப்பதற்குண்டான முயற்சிகளை நீங்களும் செய்தால் நானும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.